seithikalukku appal நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். நேற்றைய தினம் கொழும்பில் இருக்கக்கூடிய புறநகர் பகுதி, குறிப்பாக கிரிபத்கொட பகுதியிலே முன்னாள் விடுதலை புலிகளின் உறுப்பினர் என்று ஒருவரை T56 ரக துப்பாக்கியுடன் படையினர் கைது செய்திருந்தார்கள். அவை தொடர்பாகவும் கைது செய்யப்பட்ட நபர் தொடர்பாகவும் பல தகவல்கள் வெளியாகி இருந்தன. விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து வெளியேறிய பின்னர் புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட ரமேஷ் என்கின்ற நபர் T56 ரக துப்பாக்கியை ஒளித்து வைத்திருந்த சமயத்தில் கிரிபத்கொட புதிய வீதியில் வைத்து அவர் கைது செய்யப்பட்டதாக கூறப்படுகின்றது. அவர் கைது செய்யப்பட்ட போது குற்றச்செயல் ஒன்றுக்கான ஒரு தயார்படுத்தல் அல்லது குற்றச்செயல் ஒன்றுக்கான ஒரு நோட்டமிடுவது போன்ற ஒரு செயற்பாடுகள் அவரிடம் இருந்ததாக கைது செய்யப்பட்ட பின்னர் அவர் தொடர்பில் பாதுகாப்பு தரப்பினர் குறிப்பிட்டிருந்தார்கள். ரமேசனுடைய கைது தொடர்பில் போலீசாருடைய நீண்ட விசாரணைக்கு பின்னர் இன்னும் ஒரு சம்பவம் புலப்பட்டிருக்கிறது. குற்றச்செயல் ஒன்றை மேற்கொள்ளும் நோக்குடன் குறித்த நபர் கொட்டல் ஒன்றில் தங்கியிருந்த போது சிவப்பு நிறமான கார் ஒன்றில் வந்தவர்கள் அவரிடம் குறித்த T56 ரக துப்பாக்கியை வழங்கிவிட்டு தம்மிடமிருந்து தகவல் வரும் வரையும் காத்திருக்கும்படியும் அந்த தகவலின் பின்னர் குறித்த சம்பவத்தை செய்வதற்கு ரமேஷை தயார்படுத்தியதாகவும் ஆரம்பகட்ட விசாரணைகளிலிருந்து தெரிய வருகிறது. இதற்கிடையில் போலீசாருக்கு கிடைத்த தகவலை அடுத்துத்தான் போலீசார் இந்த கைது நடவடிக்கையை மிகவும் ரகசியமான முறையில் முன்னெடுத்திருந்தார்கள். அந்த கைது நடவடிக்கையின் பின்னர் ஒரு அனர்த்தம் அல்லது ஒரு துப்பாக்கி சூட்டு சம்பவம் ஒன்று தவிர்க்கப்பட்டிருப்பதாக கொழும்பிலே பேசப்படுகின்றது. இது இவ்வாறு இருக்கின்ற போது இவருடைய பூர்வீகத்தை பார்க்கின்ற போது இவர் சாவகச்சேரி பகுதியைச் சேர்ந்தவர் என்றும் இவருடைய செயற்பாடு முன்னாள் விடுதலை புலிகள் உறுப்பினர் என்று கூறப்படுகிறது. ஆனால் இவர் முன்னாள் விடுதலை புலிகள் அமைப்பு புனர்வாழ்வு பெற்ற பின்னர் இவர் பாதாள உலக குழுக்களோடு தொடர்பு பட்டிருந்ததாகவும் யாழ் மாவட்டத்தில் இவருடைய நடமாட்டம் பெரும்பாலும் அவர் சாவகச்சேரி பகுதி என்று கூறினால் அந்த பகுதியில் கூட இவரை மக்களால் அறியக்கூடிய வகையிலோ அல்லது பார்க்கக்கூடிய வகையிலோ இல்லை என்று போலீசாருடைய ஆரம்ப கட்ட விசாரணையில் யாழ் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தகவல்களை மேற்கோள் காட்டியும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இது இவ்வாறு இருக்கின்ற போது இன்னும் ஒரு சம்பவம் மட்டக்களப்பு பிரதேசத்திலே பதிவாகி இருக்கின்றது. இப்போது நாங்கள் உங்களுக்கு முன்னரே குறிப்பிட்டிருந்தோம், குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவின் முன்னாள் அதிகாரிகள் அல்லது முன்னாள் உறுப்பினர்கள் பலர் மீது இந்த அரசு அரச புலனாய்வு துறையின் அனுசரணையோடு குற்றச்சாட்டுக்கள் அடிப்படையில் பல கைதுகள் இடம்பெறுவதாக அண்மையிலே முன்னாள் அரச புலனாய்வு தலைவரான நிலந்த ஜெயவர்த்தன மீது பணியிட நீக்கம் செய்ததுடன் அவர் மீது குற்றப்பத்திரிகை ஒன்றை தாக்கல் செய்யுமாறு போலீஸ் ஆணைக்குழு பிரதி போலீஸ் மா அதிபருக்கு பணிப்புரை விடுத்திருந்த செய்தி ஓரிரு தினங்களுக்கு முன்னர் வெளியாகிய சம்பவத்தில் இப்போது இன்னும் ஒரு செய்தியாக மட்டக்களப்பு மாவட்டத்திலே பணியாற்றியவர் தற்போது கந்தளாய் பகுதியிலே ஓஎஸ்சியாக இருக்கக்கூடிய ஒரு போலீஸ் அதிகாரி, அதாவது 2018-19 காலப்பகுதியிலே மட்டக்களப்பிலே மாவட்ட புலனாய்வு ஓஎஸ்சியாக இருந்தவர், பொறுப்பாளராக இருந்தவர் மீது கந்தளாயில் பணியாற்றி இருக்கின்ற போது அவருடைய கைது நடவடிக்கை விசாரணைக்கு அழைக்கப்பட்டு கைது இடம்பெற்றிருக்கின்றது. அவை தொடர்பாக பார்க்கின்ற போது பல சம்பவங்கள், பல விடயங்கள் புலப்பட்டிருக்கின்றன. நாங்கள் நேற்று முன்தினம் உங்களுக்கு ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தோம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விசாரணை என்பது 3 வலயங்களாக இடம்பெறுகின்றது. சதி திட்டம், அரச இராணுவ மற்றும் புலனாய்வு பிரிவினர் விவகாரம், அதன் பின்னர் அதற்கு உதவியவர்கள் என்று 3 கட்டங்களாக அந்த விசாரணை பிரிக்கப்பட்டு மேற்கொள்ளப்படுகிறது என்கின்ற தகவலை நேற்று முன்தினம் வழங்கியிருந்தோம். நேற்றைய தினம் இந்த கைது நடவடிக்கைகள் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. நிலந்த ஏவத்தன பணியிட நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார். கொழும்பிலே புலனாய்வுத்துறை சார்ந்து முன்னர் பணியாற்றிய பலர் கைது நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். அதே போன்று கரடியனாறு பகுதியிலே 2018ஆம் ஆண்டு 19ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே பணியாற்றியவர் இந்த வருடம் ஏப்ரல் 8ஆம் தேதி குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினுடைய முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய ஏறாவூர் பிரதேசத்தைச் சேர்ந்த ஒருவர் கைது செய்யப்பட்டு பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் இப்போது தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார். இப்போது முன்னர் குறிப்பிட்ட விடயம் இப்போது நடந்திருக்கின்றது. மட்டக்களப்பு மாவட்டத்திலே பணியாற்றி கந்தளாயிலே பணியாற்றியவர் இப்போது விசாரணைக்கு அழைக்கப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவர் தொடர்பில் இன்னும் பல தகவல்கள் வெளியாகின்றன. குறித்த அதிகாரி சமந்த என்று குறிப்பிடப்படுகிறது. இவரை விசாரணைக்காக கொழும்பில் இருக்கக்கூடிய குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் அழைத்திருந்ததாகவும் அதன் பின்னர் இவர் கைது செய்யப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. ஏன் கைது இடம்பெற்றது, எதற்காக கைது இடம்பெற்றது என்று உங்களுக்குள் ஒரு தேடல் வரலாம். நீங்கள் யாரும் மறந்திருக்க மாட்டீர்கள். ஒரு முக்கியமான சம்பவம் மட்டக்களப்பு மாவட்டத்தை உலுக்கியது. முன்னாள் விடுதலை புலி உறுப்பினர்களுக்கு தொடர்பு என்று பேசப்பட்டதுடன் ஒரு முன்னாள் விடுதலை புலி உறுப்பினர் அஜந்தனும் கைது செய்யப்பட்டிருந்தார். இப்போது உங்கள் அனைவருக்கும் அந்த விடயம் ஓரளவுக்கு ஞாபகம் வந்திருக்கும். மட்டக்களப்பு வவுணதீவு பிரதேசத்திலே போலீஸ் காவல் கடமையிலே இருந்த 2 போலீஸ் அதிகாரிகள் சித்திரவதை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார்கள். வவுணதீவு வலையறவு பாலத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய போலீசாரை துப்பாக்கியால் சுட்டும் வெட்டியும் கொலை செய்து சம்பவத்தை பிழையான தகவல்களை வழங்கிய சம்பவத்தின் அப்போது மட்டக்களப்பு மாவட்டத்தின் புலனாய்வு பிரிவின் பொறுப்பதிகாரியாக இருந்தவர் தான் இந்த கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய OSC Sampath அவர்கள். தற்போது கந்தளாய் போலீஸ் நிலையத்திலே அவர் கடமையில் இருக்கின்றார். கடமையில் இருந்த போதுதான் நேற்றைய தினம் திங்கட்கிழமை 21ஆம் தேதி அவர் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருப்பதாக கொழும்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. 2018ஆம் ஆண்டு நவம்பர் 21ஆம் தேதியை யாரும் மறந்திருக்க மாட்டீர்கள். மீண்டும் விடுதலை புலிகள் உருவாகி விட்டார்கள் என்று அன்றைய காலப்பகுதியிலே இலங்கையில் மட்டுமல்ல சர்வதேச ஊடகங்களிலும் பலமாக பேசப்பட்டது. கடந்த 2018ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 29ஆம் தேதி வவுணதீவு போலீஸ் சோதனை சாவடியில் கடமையில் இருந்த சாஜன் நிரோஷன் இந்திர பிரசன்னா மற்றும் போலீஸ் கொஸ்தாப்பர் டினோஷ் ஆகியோரை இனந்தெரியாத நபர்கள் துப்பாக்கியால் சுட்டும் கொடூரமான முறையில் படுகொலையும் செய்திருந்தார்கள், சித்திரவதை செய்து என்பதுதான் அதன் பின்னர் வந்த தகவல். அதன் பின்னர் வவுணதீவு பாலத்துக்கு அருகில் ஒரு ஜெக்கெட் மீட்கப்பட்டதாகவும் அந்த ஜெக்கெட் முன்னாள் விடுதலை புலி உறுப்பினர்களுடையது என்ற அடிப்படையில் அன்றைய காலப்பகுதியிலே 2018ஆம் ஆண்டு நவம்பர் 30ஆம் தேதி போலீசாரால் முன்னாள் விடுதலை புலி உறுப்பினர் புனர்வாழ்வு பெற்றவர் கைது செய்யப்படுகிறார். இந்த கைது செய்யப்பட்ட முன்னாள் போராளியை பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டதுடன் 2019ஆம் ஆண்டு ஒரு சம்பவம் இடம்பெறுகின்றது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல். 2019 உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பின் சூத்திரதாரிகளான ISIS அமைப்பின் பயங்கரவாத அமைப்பினை சேர்ந்த சகரான் குழுவினை சேர்ந்தவர்கள் என்று இனங்காணப்பட்ட கபூர் மாமா என்று அழைக்கப்படும் சகரானின் சாரதி முகமது ஷரீப் ஆதம் லவ்வை, மிஸ்கான் பிரதோஸ் மற்றும் ரில்ஹாம் ஆகிய நால்வர் கைது செய்யப்படுகின்றார்கள். வவுணதீவு தாக்குதல் தொடர்பான விசாரணை என்று அதன் பின்னர் அவை ஆரம்பிக்கப்படுகிறது. அந்த விசாரணையில் பார்க்கின்ற போது உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு முன்னர் 2 சம்பவங்கள் மட்டக்களப்பிலே இடம்பெற்றிருந்தது. ஒல்லிக்குளம் பகுதியிலும் கூட ஒரு தற்கொலை தாக்குதலுக்கு இணையான ஒரு தாக்குதலை பரீட்சாத்தமாக செய்திருந்தார்கள். அதே போன்று வவுணதீவு பிரதேசத்திலும் இந்த பரீட்சாத்தமான ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றதாகவே விசாரணைகளில் புலப்பட்டு அஜந்தன் அதன் பின்னர் விடுதலை செய்யப்படுகிறார். இதனை அடுத்து தேசிய மக்கள் சக்தி அரசு ஆட்சிக்கு வந்த பின்னர் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் கையில் எடுக்கப்படுகிறது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோடு தொடர்ச்சியாக எதிர்க்கட்சிகளும் அன்றைய காலப்பகுதியிலே இப்போது இருக்கக்கூடிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கும் அன்றே அதன் பின்னர் ஆட்சிக்கு வந்தவர்களுக்கும் தொடர்பு என்கின்ற கருத்தை தொடர்ச்சியாக வலியுறுத்திய நிலையில் இந்த விசாரணை அடுத்த கட்டத்தை அடைந்திருக்கின்றது. சம்பவம் தொடர்பாக மட்டக்களப்பு மாவட்ட பொறுப்பு அந்த காலப்பகுதியிலே பொறுப்பதிகாரியாக இருந்தவர் தான் சம்பத். இந்த சம்பத் அவர்கள் இந்த சம்பவத்தை மடைமாற்றுகிறார். அதே போன்றுதான் இவ்வருடம் ஏப்ரல் மாதம் கைது செய்யப்பட்ட புலனாய்வுத்துறையின் கரடியனாறு பிரிவுக்கு பொறுப்பாக இருந்த அதிகாரி ஒருவரும் இந்த சம்பவத்தை மடைமாற்றுகிறார்கள். விடுதலை புலிகள் அமைப்போடு தொடர்புபடுத்துகிறார்கள். நீங்கள் இப்போது யோசிக்கலாம், கொழும்பு புறநகர் பகுதியிலே நேற்று கைது செய்யப்பட்ட சம்பவத்தின் பின்னர் யார் இருக்கலாம் என்று யோசிக்கலாம். சிலவேளை அரச புலனாய்வில் இருக்கக்கூடிய அனுர அரசில் இருக்கக்கூடிய மாற்று சிந்தனை உடையவர்கள் இப்போது இந்த ஆட்சி அல்லது இப்போது நடக்கிற விசாரணையை சீர்குலைக்க வேண்டும் என்றவர்கள் கூட நேற்றைய தினம் அந்த புலனாய்வு நடவடிக்கையின் ஒரு விளைவாக முன்னாள் விடுதலை புலி உறுப்பினரை T56 ரக துப்பாக்கியோடு கைது செய்ய வைப்பதற்கான ஒரு முனைப்பும் ஈடுபட்டிருக்கலாம் என்று கொழும்பு பகுதியிலே அதிகமாக சந்தேகிக்கப்படுகிறது. குறிப்பாக குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் மத்தியிலே இந்த விவகாரம் மிக தீவிரமாகவும் நுணுக்கமாகவும் அவதானிக்கப்படுகிறது, நோட்டமிடப்படுகிறது. இவ்வாறு பார்க்கின்ற போது உங்களுக்கு நாங்கள் தொடர்ச்சியாக கூறி வருகின்ற விடயம், சுரேஷ் சாலவினுடைய கைதை நிரூபிப்பதற்காக அல்லது கைதுக்கான விடயங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன. சுரேஷ் சாலே அவர்கள் மிக விரைவில் கைது செய்யப்படுவதற்கான சூழ்நிலைகள் மிக மிக தெளிவாக தென்படுகிறது. காரணம் என்னவென்று சொன்னால், இந்த வவுணதீவு தாக்குதல், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் எல்லாம் சுரேஷ் சாலேவோடு தொடர்புபடுத்தி குற்றச்சாட்டுகளாக பேசப்படுகிறது. ஆனால் எந்த ஒரு ஆதாரமும் இல்லை என்கின்ற நிலைப்பாட்டில் தான் இப்போது இருக்கின்றது. ஆனால் இப்போது இடம்பெறுகிற கைதுகளை பார்க்கின்ற போது அவை கிட்டத்தட்ட நிரூபிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. இவ்வருடம் ஏப்ரல் 8ஆம் தேதி கரடியனாறு பகுதியினுடைய குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினுடைய ஒரு முக்கிய அதிகாரியினுடைய கைது, இப்போது OSC சம்பத்தினுடைய கைதை பார்க்கின்ற போது, அதே நேரம் இதற்கு முன்னர் நேற்று முன்தினம் ஒரு பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருந்த நிலந்த ஏவர்த்தன முன்னாள் அரச புலனாய்வுத்துறையினுடைய தலைவர், அரச புலனாய்வை இலக்கு வைத்துத்தான் இந்த சம்பவங்கள் இடம்பெறுகிறது. காரணம் என்ன சொன்னால் அவ்வளவு வலுவான சாட்சிகள் இருக்கின்றது. 2018ஆம் ஆண்டில் கோட்டாபய ராஜபக்சவின் வீட்டிலே அரச புலனாய்வுத்துறையினுடைய முன்னாள் பணிப்பாளரோடு இடம்பெற்ற தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினுடைய முக்கியஸ்தர்கள் நடத்திய கூட்டங்கள் எல்லாம் இப்போது விசாரணைக்கு உட்படுத்தப்படுகின்றன. ஆனால் இன்னும் ஒரு விடயம் பலமாக பேசப்படுகிறது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை அடுத்து நீங்கள் அனைவரும் மறந்திருக்க மாட்டீர்கள், சம்மாந்துறை பகுதியிலும் ஒரு வெடிப்பு சம்பவம் இடம்பெற்றது. அதன் பின்னர் அங்கு இந்த சகரான் குழுவோடு தொடர்புடைய நியாஸ் என்கின்றவரும் அந்த இடத்திலே படையினரால் தப்பிச் செல்ல முற்பட்ட போது படுகொலை செய்யப்பட்டார் என்கின்ற சம்பவம் பதிவாகி இருந்ததை நீங்கள் மறந்திருக்க மாட்டீர்கள். நியாஸ் அவர்களிடம், அதாவது சம்மாந்துறை பகுதியிலே சகரானுடன் தொடர்புபட்டவர் என்றவர் மரணித்த போது அவருடைய கைகளிலிருந்து மீட்கப்பட்ட T56 ரக துப்பாக்கியை எப்படி பெறப்பட்டது என்கின்ற விசாரணையை அந்த இலக்கத்தை கொண்டு மேற்கொள்ளுகின்ற போது 1990ஆம் ஆண்டு காலப்பகுதியில் ஏறாவூர் போலீஸ் நிலையத்தின் OSC இருந்தவருடைய பாதுகாப்புக்கு வழங்கப்பட்டிருந்த T56 ரக துப்பாக்கி அன்றைய காலப்பகுதியிலே அங்கு பணியில் இருந்த ஊர்காவல் படையினர் ஒருவர் எடுத்துச் சென்றார் என்கின்ற வகையில் அங்கு ஒரு பதிவு மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அந்த துப்பாக்கி தான் இந்த சாய்ந்தமருது சம்பவத்திலே நியாசிடமிருந்து கைப்பற்றப்பட்டதாக இப்போது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைகளில் ஒரு தகவல் வெளிவந்திருக்கின்றது. அப்படி பார்க்கின்ற போது நியாஸ் பயன்படுத்திய துப்பாக்கி 1990ஆம் ஆண்டு காலப்பகுதியில் ஏறாவூர் போலீஸ் நிலையத்துக்கு சொந்தமானது என்கின்ற பதிவு அங்கிருக்கக்கூடிய இராணுவ கோப்புகளிலிருந்து பெறப்பட்டிருக்கின்றது. இப்படி பார்க்கின்ற போது அந்த துப்பாக்கி யாரால் அந்த இடத்தில் பணியிலிருந்து எடுத்துச் சென்ற ஊர்காவல் படை வீரர் யார், அவர் எவ்வாறு இதனை கை பரிமாறினார், இது எப்படி பரிமாறப்பட்டது, இது எங்கிருந்து யாரால் கொடுக்கப்பட்டது என்கின்ற விசாரணைகளும் இப்போது தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றன. ஏன் இவற்றையெல்லாம் நீங்கள் கூறுகிறீர்கள் என்று பார்த்தீர்கள் என்றால், இப்போது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக பிள்ளையான் மீதும் பல குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அவ்வாறான சூழ்நிலையில் கடந்த காலங்களில் குறிப்பாக தமிழீழ விடுதலை புலிகள் அல்லது ஆயுத குழுக்கள் மீது குற்றச்சாட்டுகள் தொடர்ச்சியாக சொல்லப்பட்ட நிலையில் ஆங்காங்கே முஸ்லீம் ஆயுத குழுக்களும் பல வன்முறை சம்பவங்களோடு தொடர்பட்டன. முஸ்லீம் ஆயுத குழுக்களுக்கான ஆயுதங்கள் எங்கிருந்து பெறப்பட்டன என்று பார்க்கின்ற போது அதிகளவான ஆயுதங்கள் அந்த பகுதியிலே இருந்த போலீஸ் நிலையங்களிலிருந்து திருடப்பட்ட ஆயுதங்களாக இப்போது ஒரு பதிவு கிடைத்திருக்கிறது. முஸ்லீம் ஆயுத குழுக்களுக்கு அந்த ஆயுதங்களை திருடி கொடுத்தவர்கள் யார், அந்த திருட்டின் பின்னணியில் இருக்கக்கூடிய சம்பவம் என்கின்ற விசாரணையும் இப்போது ஒரு புதிய கட்ட விசாரணையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. இப்படி பார்க்கின்ற போது இப்போது விசாரணைகள் இன்னும் ஒரு கட்டம், வவுணதீவு போலீசாருடைய படுகொலை தொடர்பான விசாரணையில் பல புலனாய்வு அதிகாரிகள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள், கைது செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இது இறுதியில் சுரேஷ் சாலவின் கைது தான் முடிவதற்கு வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. இது ஒரு புறம் இருக்க, CID-யினுடைய குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினுடைய விசேட அணி ஒன்று மீண்டும் ஞாயிற்றுக்கிழமை மாலை மட்டக்களப்பு சென்றடைந்திருப்பதாகவும், பிள்ளையான் மீது வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டு தொடர்பாகவும் பிள்ளையான் மீது சுமத்தப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகளோடு தொடர்புடையவர்கள் தொடர்பிலும் பல கோப்புகள் சேகரிக்கின்ற விடயம் மட்டக்களப்பு மாவட்டத்திலே இடம்பெற்று வருவதாக பல சம்பவங்கள் பதிவாகி இருக்கின்றன. இந்த சம்பவங்களின் பின்னணியில் குற்றச்சாட்டுகளோடு தொடர்புபட்ட பலர் சாட்சியங்கள் வழங்கவில்லை, போலீஸ் நிலையத்திலே முறைப்பாடு போடவில்லை. அதன் அடிப்படையில் அவ்வாறான முறைப்பாடுகள் பதிவு செய்யாதவர்கள், முறைப்பாடு பதிவு செய்து அதனை தொடராதவர்கள் என்று பல சம்பவங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இவ்வாறான சூழ்நிலையில் பிள்ளையான் மீதான ஆதாரத்தை தேடுவதில் மட்டக்களப்பில் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் 4 திசைகளிலும் தீவிரமாக செயற்பட்டுக் கொண்டிருக்கின்ற சம்பவம் ஒன்று இந்த வாரத்திலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இவ்வாறெல்லாம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற போது கல்குடா பாசிக்குடா பகுதியிலிருந்து 3 அரபு நாட்டவர்களை ஒருவர் விசா இல்லாமல் இருந்தபோது அதனை அனுப்பியதில் ஒரு முக்கிய நாடாளுமன்ற உறுப்பினர் தொடர்புபடுகின்றார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பின்னர் அரசு தரப்பின் tamil நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் குறித்த நாடாளுமன்ற உறுப்பினருக்கு எதிராக ஒரு வழக்கு தாக்கல் செய்திருக்கின்றார். அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் யார், அவர் எவ்வாறான சூழ்நிலையில் இருக்கின்றார், அவர் தொடர்பாக இந்த அரசு என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது என்கின்ற அடுத்த கட்ட தகவல்களோடு இனி வருகின்ற seithikalukku appal நிகழ்ச்சியில் சந்திக்கலாம் என்கின்ற நம்பிக்கையில் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.